ஏன் சார் தலைன்னு சொன்னார் அவர்? அதை ஏ தேவையில்லாம கத்தாதீங்க. டேய் என்ன பேசிட்டு இருக்கோம், என்ன பேசிட்டு இருக்கோம், என்ன நீங்களாம் டேய் போங்கப்பா. ஓகே, ஏன் அதை தலைன்னு சொன்ன? தலை இல்லாட்டி மற்ற பாடி ஒன்றும் இயங்காதது, இயங்காதது. முக்கியமானது உங்களோட அறிவின் முக்கியமானது கேட்பது. கேளுங்க, கேளுங்க, நிறைய முதல்ல கேளுங்க. கேட்கும் போது நிறைய பேருக்கு என்ன பேசணுங்கிற இன்டென்ஷன் வந்துடுது. கேஸ் இவனை எப்படி ஆஃப் பண்றது, எப்படி கவுண்டர் கொடுக்குறது. கேளுங்க, என்ன வந்தாலும் கேளுங்க. இந்த உலகத்துல யாரும் யாருக்கிட்டே தோத்து போறது இல்லை. அது சின்ன அந்த காலத்துல நடக்கிற ஒரு சின்ன மேஜிக். அது சும்மா ஒரு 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 ட்ராமா. அது மேஜிக்ல அது ட்ராமா. அது யாரும் யார்கிட்டையும் தோக்கல, யாரும் யார்கிட்டையும் ஜெயிக்கல. அது ஒரு டைம். அது அதெல்லாம் அது அது எப்பவுமே காலத்துக்கு நிற்காது. அதனால கேளுங்க, முடிஞ்ச அளவுக்கு கேளுங்க. இந்த ஸ்கூலு இந்த காலேஜ் எல்லாமே உங்களுக்கு அதை தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். இந்த பாடத்தெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை. அது யாரோ ஒருத்தன் படித்தான், படிச்சுட்டான், அவன் புரிஞ்சுக்கிட்டான், அவன் அதை லெசனாக மாற்றினா அது பாடமாக வந்து சேருது. நம்ம ப்ராசஸ் பண்ணோம், அதை எடுத்து அதை நம்புறதுல நம்ம பாடம். நம்ம பார்த்ததை, படித்ததை, கேட்டதை ப்ராசஸ் பண்ணணும். அப்படி ஏற்றக்கூடாது. அதுதான் பகுத்தறிவு. எல்லாத்தையும் பகுத்து அறிந்து கொள்ளுதல். அது கடவுளாக இருக்கட்டும், சக மனுஷனாக இருக்கட்டும், எந்த கருத்தாக இருக்கட்டும், அது எவனாவனா இருக்கட்டும், கருத்தை பாருங்கள், கருத்தை சொன்னவர்களை பார்க்காதீங்க. கருத்து உங்களுக்கு பயன்படுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இல்லை அவ்வளோ டயர்ட் ஆகல. ஸோ இது ஜென்ரலாக ஓகே. நான் கடைசியாக ஒன்று சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். இப்போ நம்ம எல்லாரும் சாப்பிட்டோன்னா சாப்பிட்றத ஜீரணம் பண்ணுறதுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு மெட்டபாலிசம் இருக்கும் இல்லையா? சில பேருக்கு இவ்வளோ சாப்பிட்டா போதும், சில பேருக்கு இவ்வளோ சாப்பிட்டாலும் தெரியாது. நான்லாம் இவ்வளோ தான் சாப்பிடுவேன். சாப்பாடை பார்த்தாலே எனக்கெல்லாம் வயிறு வீங்கிரும். ஸோ ஒரு ஒருத்தரோட மெட்டபாலிசம் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒருத்தரோட பிரெயினுக்குன்னு ஒரு மெட்டபாலிசம் இருக்குது. நம்ம ஸ்கூலில் காலேஜில் படிக்கும்போது ஒரு விஷயம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு லெசன் வருது, இல்லை ஒரு சம் வருது, இல்லை ஏதோ ஒன்று வருது, புரியாத கட்டத்தில் இருந்திருப்போம். அது மெல்ல அது கற்றுக்கிட்டு அது புரிகிற கட்டத்துக்கு மாறி வந்திருக்கும்ல. அந்த நடுவில் நடந்த ப்ராசஸ் தான் நம்ம பிரெயினோட அண்டர்ஸ்டாண்டிங் மெட்டபாலிசம், புரிஞ்சுக்கிற தன்மை. அது அது ஒரு ஒருத்தருக்கும் மாறுபடும். எனக்கு பிறந்திருந்த என் பிள்ளைங்களுக்கு மாறுபடும், நான் கருத்து பகிர்றதுக்கு என் நண்பர்களுக்கு எனக்கு மாறுபடும், எல்லாருக்கும் அது மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறோம், நம்மளோட பேசிக் தன்மை என்ன அதை அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கோங்க, நம்மளை புரிஞ்சுக்கோங்க. கண்ணதாசன் ஒரு பாட்டில் சொல்லியிருப்பார், தன்னை தானும் உணர்ந்து கொண்டு உலகத்து சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவது இல்லையா. புக்கை படிக்க சொல்லலை, செல்ஃப் அனலைசேஷன் ரியலைசேஷன், நம்மளை புரிந்து கொள்வதுதான் சிறந்த பாடம், நாம் தான் சிறந்த புஸ்தகம். இது வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் இல்லை, தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. It is out of my experience. நான் கேட்டதுலேருந்து வரேன். இங்கே இருக்கிற இங்கே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் கேட்கலாம், இல்லை நிறைய பேர் குப்பை நினைக்கலாம், தேவையில்லை நினைக்கலாம், சும்மா நினைக்கலாம். ஆனால் இது அஞ்சு பத்து பேருக்கு போய் சேர்ந்தாலும் போதும். ஏன்னா கேட்குற எல்லாருக்கும் போய் சேராது. எல்லாருக்கும் போய் சேர்ந்தா எல்லாரோட ப்ராசஸும் வேறு. ஒரு விஷயம் ப்ராசஸ் ஆகணும்னா முதல்ல அந்த விஷயம் என்னன்னு கேள்வி கேட்கணும். எல்லா அறிவையும் சந்தேகப்படுங்க, கேள்வி கேளுங்க, அப்புறம் அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. கேள்வி எழுப்புங்க, பதில் பின்னாடி வரலாம். உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி, நன்றி. வாழ்க வாழ்க வாழ்க. Love you.
I love you.